அனுசரணை வழங்குவோர்.
புது வருடத்தை பலப்படுத்த நூறு வீதம் தயார்.
From Nestle.
இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழ் நிகழ்ச்சியின் வாயிலாக. நிகழ்ச்சியிலே இன்றைய பத்திரிகைகளில் பிரசுரமாக இருக்கின்ற செய்திகளை பார்க்கலாம். முதல்ல ஈழநாட்டு பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். பாராளுமன்ற பெரும்பான்மை ஜனாதிபதியின் வசமாகிவிட்டது, கல்வி அமைச்சர் சுசில் தெரிவிப்பு. பரந்த கூட்டணி சார்பில் ரணில் போட்டி, மஹிந்தவிடம் அரசியல் படிக்காத பெரமுன. பரந்துபட்ட அரசியல் கூட்டணியின் சுயேட்சை வேட்பாளராக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க போட்டியிடுவார். பாராளுமன்றத்தில் பெரும்பான்மை பலம் ஜனாதிபதி வசமாகிவிட்டது. பொதுஜன பெரமுனவினர் மஹிந்த ராஜபக்சவிடம் அரசியல் கற்றுக்கொள்ளாமல் இருப்பது கவலைக்குரியது என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த தெரிவித்துள்ளார் என்கிறதான செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கலாம். பிரதமர் தினேசும் ரணிலுக்கு ஆதரவு. நிர்வாகத்துக்கான டிஐஜியாக லலித் பத்நாயக்க நியமனம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. கடற்படை படகு மோதியதில் இந்திய மீனவர் மூழ்கி பலி, மற்றொருவரை காணவில்லை. தமிழ் பொது வேட்பாளர் வரும் வாரம் இறுதியாகும், சுரேஷ் பிரேமச்சந்திரன். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடவுள்ள தமிழ் பொது வேட்பாளர் ஒரு வாரத்துக்குள் இறுதி செய்யப்படுவார் என்று தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் உறுப்பினரும் ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவருமான சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். பெரமுனவின் வேட்பாளர் புதனன்று அறிவிக்கப்படுவார் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தியும் பிரசுரமாகி இருக்கின்றது. இந்திய மீனவர் உயிரிழப்பு, ராமேஸ்வரத்தில் முற்றுகை. பொது வேட்பாளர் தோற்றால் அரசுடன் பேச முடியாதாம் சுமந்திரன் சொல்கிறார். தென்னகோன் குணரட்னவுக்கு உயர் நீதிமன்றம் அழைப்பாணை என்கிறதான செய்திகள் முதற்பக்க செய்திகளாக ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். பெருந்தோட்ட மக்களுக்கு நிரந்தர காணி உறுதிகள், ரஞ்சித் சியாம்பலப்பிட்டிய. பெருந்தோட்ட மக்களின் உண்மையான சமூகமயமாக்கலுக்கான அவர்கள் அனைவருக்கும் நிரந்தர காணி உறுதி பத்திரத்து பத்திரங்களை வழங்குவோம் என்று பெருந்தோட்ட நிறுவனமான மறுசீரமைப்பு அமைச்சர் நிதி ராஜாங்க அமைச்சருமான கலாநிதி ரஞ்சித் சியாம்பலப்பிட்டிய தெரிவித்தார். டெங்கு நோய் விழிப்புணர்வுகளுக்காக மாணவர்கள் நடைபவனி. போலீஸ் ஊடக பேச்சாளரின் கார் விபத்தில் சிக்கியது. வாள்வெட்டில் இளைஞனின் கை துண்டிப்பு. இரு குழுக்களிடையே இடம்பெற்ற மோதலில் வாள்வெட்டு தாக்குதலுக்கு இலக்கான இருபத்தி மூன்று வயதான இளைஞன் ஒருவரின் கை மணிக்கட்டுடன் துண்டிக்கப்பட்டுள்ளதுடன் காயமடைந்த நபர் கையை சம்பவ இடத்திலேயே விட்டு தப்பியோடியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மியன்மாரில் தொழில் தேடுவதை தவறுங்கள், பாதுகாப்பு செயலர் அறிவுறுத்து. காட்டு யானைகளால் பயிர்கள் சேதம். இணுவில் பொது நூலகத்தில் களை கட்டிய சிறுவர் சந்தை என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. தமிழக செய்திகள் பக்கத்தில் பார்க்கலாம். நான் ஜனாதிபதி இல்லை, ஆளுநர் விவகாரம் குறித்து முதல்வர் பதில். போலி பேராசிரியர்கள் நியமன ஊழல் பெரும் அதிர்ச்சி அளிக்கின்றது, திமுக அரசுக்கு சீமான் கண்டனம். ஜனநாயக போராட்டங்களை தடுக்கும் போலீசாருக்கு எதிராக தீர்மானங்கள். மத்திய பட்ஜெட்டில் சமூக நலத்திட்டங்களுக்கு நிதி குறைப்பு என்கிறதான ஒரு செய்தி. இந்து முன்னணி பிரமுகர் கொலை, தமிழகம் முழுவதும் என்ஐஏ சோதனை.
சந்திரபாபு நாயுடு சென்னை வருகை என்கிறதான செய்திகள் தமிழக செய்திகள் பக்கத்திலே பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளை பார்க்கலாம். வன்முறை குழுவை ஏவிவிட்டு கணவனை கொன்ற மனைவி, உடுப்பிட்டி கொலையின் மர்மம் அம்பலம், மனைவிக்கு உதவிய இளைஞரும் கைது. வன்முறை கும்பலை ஏவி கணவனை படுகொலை செய்த குற்றச்சாட்டில் பெண்ணொருவரும் அவருக்கு உடந்தையாக இருந்த இளைஞரையும் போலீசார் கைது செய்துள்ளனர். விபத்தில் காயமடைந்தவர் சிகிச்சை பலனின்றி மரணம். அனலைத்தீவு பிரதான வீதி திருத்த பணி ஆரம்பம் என்கிறதான ஒரு செய்தி. நான்கு கைத்தொழில் பேட்டைகளை வடக்கு கிழக்கில் நிறுவ முடி முடிவு ராஜாங்க அமைச்சர் திலும் அமுனுகம. திருகோணமலை, காங்கேசன்துறை, பரந்தன், மாங்குளத்தில் அரச தனியார் கூட்டு முயற்சியில் நான்கு கைத்தொழில் பேட்டைகளை நிறுவ அதாவது கைத்தொழில் பேட்டைகளை நிறுவ நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்று வர்த்தகம் மற்றும் முதலீட்டு ஊக்குவிப்பு ராஜாங்க அமைச்சர் திலும் அமுனுகம தெரிவித்துள்ளார் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. கனியவள மணல் அகழ்வுக்கான ஆய்வு அளம்பில் மக்கள் எதிர்ப்பால் நிறுத்தம். தமிழ் பொது வேட்பாளர் அடுத்த வாரம் அறிவிப்பு விக்னேஸ்வரன் எம்பி. சமஷ்டியை முன்வைக்கும் வேட்பாளரை ஆதரிப்போம் ஆதரிப்போம் வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழு என்கிறதான ஒரு செய்தி. ஓய்வு பெற்ற அதிபர் அழுகிய நிலையில் சடலமாக மீட்பு. தனியாக வீட்டில் வசித்து வந்த ஓய்வு நிலை அதிபர் ஒருவர் நேற்று முன்தினம் அழுகிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்டார். சிறுமி வன்புணர்வு குடும்பஸ்தர் கைது என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. எம்பிக்களின் வீடுகளை எரிப்பது நியாயமானதே நாமல் ராஜபக்ஷ எம்பி. பாராளுமன்ற உறுப்பினர்களை தாக்கி அவர்களின் வீடுகளை எரிப்பது நியாயமானது என ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். தகவல் தருவோருக்கு சன்மானம் யாழ்ப்பாண போலீசார் அறிவிப்பு. யாழ்ப்பாணத்தில் இரவு வேளைகளில் முகத்தை மறைத்து கட்டியவாறு தெரிந்து குற்றச் செயல்களில் ஈடுபடுவோர் பற்றிய தகவல்களை தருவோருக்கு சன்மானம் வழங்கப்படும் என யாழ்ப்பாண பிராந்திய சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் சூரிய பண்டார தெரிவித்துள்ளார். ரணிலுக்கு ஆதரவளித்தோருக்கு துப்பாக்கி மதுபான சாலை அனுமதி தயாசிறி ஜெயசேகர தெரிவிப்பு. மின்தாக்கி இளைஞர் உயிரிழப்பு. ரணிலையே பவித்ரா ஆதரிக்க வேண்டும் மொட்டு கட்சியினர் வலியுறுத்து. சட்டத்துக்கு முரணான மணலேற்றிய பதினான்கு சாரதிகள் கைது. ஜனாதிபதி தேர்தலை நடத்த போலீசாரால் இடையூறு நேராது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு. ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கு போலீசாரால் எவ்வித இடையூறும் ஏற்பட மாட்டாது என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. மைத்துனரை அளவாங்கால் தாக்கி கொன்றவர் கைது. நித்திரையிலிருந்த தனது சகோதரியின் கணவரை அளவாங்கால் தாக்கி கொன்றவரை போலீசார் கைது செய்துள்ளனர். நூற்றி எழுபத்தி ஒரு அபிவிருத்தி திட்டங்களை மீளவும் ஆரம்பிக்க நடவடிக்கை அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க. கொரோனா தொற்று பொருளாதார நெருக்கடிகளால் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருந்த நூற்றி எழுபத்தி ஒரு பெரும் திட்டங்கள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன என்று நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். துப்பாக்கி தவறுதலாக இயங்கியதில் ஒருவர் காயம். தேர்தல் சட்டங்களை மீறியமை இதுவரையில் நூற்றி இருபத்தைந்து முறைப்பாடுகள்.
எரிபொருள் விநியோகம் தடையின்றி தொடரும் அமைச்சர் காஞ்சன தெரிவிப்பு. காசா சிறுவர் நிதியத்துக்கு பங்களிப்பு செய்யாதீர்கள், ஜனாதிபதி பணிமனை கோரிக்கை. காசா சிறுவர் நிதியத்துக்கு பங்களிப்பு செய்வதற்கு வழங்கப்பட்ட கால அவகாசம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை முப்பத்தி ஓராம் தேதியுடன் நிறைவடைந்தது. எனவே இனி இனி நன்கொடைகளை அனுப்பிலிட வைப்பிலிட வேண்டாம் என்று பொதுமக்களிடம் ஜனாதிபதி பணிமனை கோரிக்கை விடுத்துள்ளது. கொடுப்பனவு தொகை அதிகரிக்கின்றது அரசாங்கம் என்கிறதான ஒரு செய்தி. விஜயதாஸ் ராஜபக்ஷ கட்டுப்பணம் கட்டினார், நான் குற்றவாளி இல்லை நீதிமன்றத்துக்கு கூறிய டயானா என்கிறதான ஒரு செய்தி. ஐரோப்பிய ஒன்றியத்துடன் தேர்தல்கள் குழு ஒப்பந்தம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. தேசிய பாடசாலைகளுக்கு ஆசிரியர்களை நியமிக்க கல்வி நிர்வாக சேவை சங்கம் கோரிக்கை. கிழக்கில் உள்ள தேசிய பாடசாலைகளுக்கு ஆசிரியர்களை நியமிக்க கல்வி அமைச்சு உடனடி நடவடிக்கைகளை எடுக்க முன்வர வேண்டும் என்று கல்வி நிர்வாக சேவை அதிகாரிகளின் கிழக்கு மாகாண சங்க செயலாளர் ஏ எல் எம் முக்தார் கோரிக்கை விடுத்துள்ளார். ஐஸ் போதையுடன் தாய் மகன் கைது, போலீசார் தீவிர தீவிர விசாரணை. புதிதாக நிரந்தர நியமனம் பெற்ற ஊழியர்களுக்கு முதல் மாத சம்பளம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகளுடன் கைதான மௌலவி டிஐடிஎம் டிஐடிஎம் ஒப்படைப்பு. கல்முனை சாகரா தேசிய கல்லூரி மாணவர்கள் சதுரங்கத்தில் சாம்பியன் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. உலக செய்திகள் பக்கத்தில் பார்க்கலாம். ஸ்மாயில் ஹனியே கொலைக்கு பழிக்கு பழி வாங்குவது கடமை, ஈரான் ஆன்மீக தலைவர் ஐதுல்லா அலி என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. லெபனான் மீது குண்டுமழை என்கிறதான ஒரு செய்தி. வயநாடு நிலச்சரிவில் சிக்கி இதுவரை முன்னூறு பேர் உயிரிழப்பு. நாய்க்கு அளவுக்கு அதிகமாக உணவு வழங்கிய உரிமையாளருக்கு சிறை என்கிறதான ஒரு செய்தி. ஜனாதிபதி வேட்பாளர் கமலா கருப்பினத்தவரா இந்தியரா, ட்ரம்ப் கேள்வியால் பெரும் சர்ச்சை என்கிறதான செய்திகள் உலக செய்திகள் பக்கத்திலே பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளை பார்க்கலாம். கஞ்சிப்பான இம்ரான் லொக்குப்படி வெளிநாடுகளில் கைது செய்யப்பட்டுள்ளார் என்கிறதான செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. யார் வெளியேறினாலும் பெரமுன கட்சி வீழாது, ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ என்கிறதான ஒரு செய்தி. டிரான் அலெக்ஸுக்கு அச்சுறுத்தல், பாதுகாப்பை அதிகரிக்க திட்டம். பதில் போலீஸ் மா அதிபரை ஜனாதிபதி நியமிக்க முடியும், மூத்த சட்டத்தரணிகள் சுட்டிக்காட்டு. போதைப் பொருளுடன் கைதான சிறை அதிகாரி பணி நிறுத்தம் என்கிறதான ஒரு செய்தி. மத்திய வங்கி ஆளுநர் விமானப்படை தளபதிக்கு தகவல் குழு அழைப்பாணை. சகல அதாவது சகல தெரிவத்தாட்சி அதிகாரிகளும் கொழும்புக்கு அழைக்கப்பட்டனர். சுற்றாடல் அதிகார சபைக்கு புதிய தலைவர் நியமனம் என்கிறதான ஒரு செய்தி. பெரமுனவின் முடிவில் உறுதியாக உள்ளேன் மஹிந்த ராஜபக்ஷ தெரிவிப்பு. பொதுஜன பெரமுன தனது முடிவை மீளப்பெற வேண்டும், மாத்திரை கூட்டத்தில் தீர்மானம். ஜனாதிபதி உட்பட நூறு பேரின் சொத்து விவரங்கள் பகிரங்கம். சோதனை நடவடிக்கைக்கு சென்ற போலீசார் இருவர் தாக்கப்பட்டனர் என்கிறதான ஒரு செய்தி. மாணவர்களிடையே மோதல், நால்வர் மருத்துவமனையில் என்கிறதான ஒரு செய்தியும் காணப்படுகின்றது. இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கலாம்.
ஊடகவியலாளர் நிலக்சனின் பதினேழாம் ஆண்டு நினைவேந்தல் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. இந்திய மீனவர் உயிரிழப்பு, இலங்கை பதில் தூதுவரை நேரில் அழைத்து இந்திய வெளிவிவகார அமைச்சு கண்டனம். இலங்கை கடற்பரப்பில் இந்திய மீனவரை இலங்கை கடற்படையினர் கைது செய்ய முன் முயன்ற வேளை படகு கவிழ்ந்து அவர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் இந்தியா கடும் கண்டனத்தை வெளியிட்டுள்ளது. லஞ்சம் வாங்கிய குற்றச்சாட்டில் வியாழேந்திரனின் சகோதரன் கைது. புதையல் தோண்டிய ஐவர் அனுராதபுரத்தில் மாட்டினர். முன்பள்ளி ஆசிரியர்களின் பிரச்சனைகளுக்கு உரிய தீர்வு பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை ராதாகிருஷ்ணன் எம்பி தெரிவிப்பு. சமுத்திர தீர்த்தோற்சவம் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. திருடர்கள் குழுவுக்கு ஆதரவளிக்க மாட்டேன், மனோ கணேசன் எம்பி. ஓட்டோவை கார் மோதிய விபத்தில் ஒருவர் மரணம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. இவைதான் இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரதான செய்திகளாக பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் வலம்புரி பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
வலம்புரியினுடைய பிரதான செய்தி, நெடுந்தீவு கடற்பரப்பில் தமிழக மீனவர் உயிரிழப்பு, அத்துமீறிய கடற்றொழிலாளர்களை கடற்படை கைது செய்ய முற்பட்ட வேளை விபரீதம். நெடுந்தீவு கடற்பரப்பில் அத்துமீறி சட்டவிரோதமாக மீன்பிடியில் ஈடுபட்ட தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்ய முற்பட்ட போது ஏற்பட்ட விபத்தில் தமிழக மீனவர் ஒருவர் உயிரிழந்ததுடன் மேலும் ஒருவர் காணாமல் போயுள்ளார் என்கிறவாறு இன்றைய பிரதான செய்தி காணப்படுகிறது. போலீஸ் மா அதிபரை நியமியுங்கள் ரணிலிடம் பெப்ரல் என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. இருபது இந்திய மீனவர்கள் விடுவிப்பு என்கிற செய்தி. பிரதமர் தினேஷ் ரணிலுக்கு ஆதரவு. நெடுந்தீவில் தமிழக மீனவர் உயிரிழப்பு, ராமேஸ்வரத்தில் முற்றுகை போராட்டம், இலங்கை தூதுவரை நேரில் அழைத்து மத்திய அரசு கண்டனம் என்கிறவாறும் அந்த செய்தி. தமிழ் பொது வேட்பாளர் அடுத்த வாரம் அறிவிப்பு, விக்னேஸ்வரன் எம்பி. தமிழ் பொது வேட்பாளர் தோல்வியின் பின் அரசியல் தீர்வு குறித்து பேச்சுவார்த்தை நடாத்த முடியாத நிலை ஏற்படும், சுமந்திரன். ஈச்சமோட்டையில் மயங்கி விழுந்தவர் உயிரிழப்பு. வடமராட்சி கல்வி வலய ஊழியர் விபத்தில் மரணம். கட்சி தீர்மானத்தால் ரணிலை ஆதரிப்பும் மஹிந்த தெரிவிப்பு என்கிற செய்திகள் தான் இன்றைய முன்பக்க முக்கிய செய்திகளாக வலம்புரியிலே இடம் பிடித்திருக்கிறது. உட்பக்க செய்திகளுக்குள் சென்றால், நெடுந்தீவு கடற்பரப்பில் பலியான மீனவரின் குடும்பத்திற்கு ரூபாய் பத்து லட்சம் இழப்பீடு ஸ்டாலின் என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் அடுத்த வாரம் அறிவிக்கப்படும். சிக்கல்களை தவிர்த்துக் கொள்ள கட்டுப்பணத்தை விரைவில் செலுத்துங்கள் தேர்தல்கள் ஆணைக்குழு. மூன்று வர்ணங்களில் அக்டோபர் முதல் புதிய கடவுச்சீட்டு போன்ற செய்திகளும். மத்திய கிழக்கில் போர் மூன்றால் இலங்கைக்கு பாரிய நெருக்கடி, அரசியல் ஆய்வாளர் மொஹான் சுட்டிக்காட்டு. ஹமாஸ் அமைப்பின் அரசியல் தலைவர் கொல்லப்பட்டதன் மூலம் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் மோதல் சூழ்நிலை உருவானால் அது இலங்கைக்கு நேரடியான தாக்கத்தை ஏற்படுத்தும் என அரசியல் ஆய்வாளர் மொஹான் சமரநாயக்க தெரிவித்துள்ளார் என்கிறவாறு அந்த செய்தி காணப்படுவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. தேர்தல் சட்டமீறல் நூற்றி இருபத்தைந்து முறைப்பாடுகள். கட்டுப்பணம் செலுத்தினா விஜயதாச. ஜனாதிபதி ரணில் குகதாசன் எம்பி கொழும்பில் திடீர் சந்திப்பு என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது.
விளையாட்டுச் செய்திகள் பக்கத்திலே யாழ் பல்கலையில் ஆரம்பமான ஒன்பதாவது உலக தமிழ் பூப்பந்தாட்ட போட்டி என்கிற ஒரு செய்தி காணப்படுகிறது. பெண்களுக்கான நீச்சல் போட்டியில் வெல்வை மகளிர் ஆதிக்கம் என்கிறவாறு ஒரு செய்தி. சாம்பியன் கிண்ணத்தை சுவீகரித்தது நாவாந்துறை சென்ட் மேரிஸ் அணி. குருநகர் பாடுமீன் விளையாட்டுக் கழகம் தமது வைர விழாவை முன்னிட்டு வடமாநில ரீதியாக நடத்திய கால்பந்தாட்ட போட்டியிலே நாவாந்துறை சென்ட் மேரிஸ் அணி சாம்பியன் கிண்ணத்தை சுவீகரித்துக் கொண்டதாக அந்த செய்தி காணப்படுகிறது. அதுவும் முக்கிய செய்திகளாக இங்கே காணப்படுகின்றது. ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது சட்டவிரோத மணல் அகழ்வு, பதினோரு டிப்பர்கள், மூன்று உளவு இயந்திரங்கள் பறிமுதல், பதிமூன்று பேர் கைது. பயன்தரும் மரங்களை சேதப்படுத்திய யானை, அறநெறி பாடசாலைகளை வலுவூட்டும் செயலமர்வு, கிளிநொச்சி மத்திய கல்லூரியின் நுழைவாயிலுக்கு அடிக்கல் நாட்டல் போன்ற செய்திகளும் இங்கே இடம் பிடித்திருக்கின்றது. கனியமணல் அகழ்வாய்வு மக்கள் எதிர்ப்பால் தடுத்து நிறுத்தம். முல்லை அலம்பில் கடற்கரையிலிருந்து தீர்த்தக்கரை வரையான கரையோரப் பகுதியில் கனியமணல் அகழ்விற்கான முன்னாயத்த ஆய்வுப் பணி மக்கள் எதிர்ப்பால் தடுத்து நிறுத்தம் என்கிற செய்தி. சிறுவர் பாதுகாப்பு தொடர்பில் சாரதிகளுக்கான செயலமர்வு, தீபஜோதி சனசமூக நிலையத்தின் பொன்விழா, மாணவர்களுக்கான உதவி திட்டம் வழங்கல் என்கிற செய்தி. அதாவது மல்லாகம் மக்கள் மன்றத்தின் இங்கிலாந்து கிளையின் நிதி அனுசரணையில் பாடசாலை மாணவர்களுக்கு நிதியுதவி வழங்கும் ஒன்று கூடல் இந்த வெள்ளிக்கிழமை பிற்பகல் ஐந்து மணி தொடக்கம் ஏழு மணி வரை மல்லாகம் மக்கள் மன்றத்தில் இடம்பெற உள்ளதாக இங்கே கூறப்பட்டிருக்கிறது. அனலைதீவு பிரதான வீதி புனரமைப்பு என்கிற ஒரு செய்தி இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. நல்லூர் ஆலய திருவிழா வீதித்தடை தொடர்பான கலந்துரையாடல் நாளை என்கின்ற ஒரு செய்தியும், பிற்போடப்பட்டது மத்திய சபை அமர்வு என்கிற செய்தி. நெல்லியடி நகர்ப்பகுதியில் விபத்து, இருவர் காயம், தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரிகளை கொழும்பிற்கு அழைத்த ஆணைக்குழு என்கிறவாறு ஒரு செய்தியும் காணப்படுகிறது. உலக செய்திகள் பக்கத்திலே இந்தியாவை புரட்டி போட்ட காலநிலை, இருநூற்றி எண்பத்தொரு பேர் இதுவரை உயிரிழப்பு. இஸ்ரேலை பழி வாங்குவோம் ஈரான் ஜனாதிபதி சூளுரை. பாரிஸ் ஒலிம்பிக்கில் ஆனந்த் அம்பானி ராதிகா, விரைவில் பூமிக்கு திரும்ப உள்ள சுனிதா. அதிகரிக்கும் பதற்றம் உடன் வெளியேற உத்தரவு. இஸ்ரேலுக்கு ஹிஸ்புல்லாவுக்கு இடையான மோதல்கள் அதிகரிக்கும் அபாயம் உள்ளதால் லெபனானில் உள்ள தமது பிரஜைகளை உடன் வெளியேறுமாறு அமெரிக்கா, பிரித்தானியா மற்றும் ஆஸ்திரேலிய நாடுகள் உத்தரவு பிறப்பித்துள்ளதாக அந்த செய்தி. ஹமாஸ் தலைவரின் ஊர்வலத்தில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்புங்கிற செய்தி. அதிக உணவு வழங்கியதால் உயிரிழந்த நாய் உரிமையாளருக்கு சிறை நியூசிலாந்தில். ஏனைய உட்பக்க செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது கஞ்சிப்பானை இம்ரான் கைது போன்ற செய்திகளும் இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. ஆட்டோ கார் விபத்து இளைஞன் உயிரிழப்பு கொரோனை பொருவதரண்ட பிரதேசத்தில். மத்திய கிழக்கில் ஏற்பட்டுள்ள போர் பதற்றம் இலங்கை நெருக்கடிகளை ஏற்படுத்தலாம் ஜனாதிபதி ரணில் அச்சம். கேட்டனில் மாணவர்களுக்கு இடையில் ஏற்பட்ட மோதலில் நான்கு பேர் வைத்தியசாலையில் அனுமதி. மனித பாவனைக்கு தகுதியற்ற முப்பது கண்டெய்னர் மீன் மீன் டின்கள் துறைமுகத்தில் சிக்கியுள்ளது என்கிறவாறு ஒரு செய்தி. யாழ் மாவட்ட செயலகத்தில் மீளாய்வு கலந்துரையாடல் என்கிறவாறு ஒரு செய்தியும் காணப்படக்கூடியதாக இருக்கிறது. அதுவும் முக்கிய செய்தியாக இங்கே இடம் பிடித்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது.
இலங்கையில் நாளாந்தம் ஆயிரம் சட்டவிரோத கருக்கலைப்புகள். இலங்கையில் நாளாந்தம் சுமார் ஆயிரம் சட்டவிரோத கருக்கலைப்பு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக விசேட மருத்துவர் சமல் சஞ்சீவ தெரிவித்துள்ளார் என்கிறவாறு அந்த செய்தி காணப்படுகிறது. இவைதான் முக்கிய செய்திகளாக இன்றைய வலம்புரி பத்திரிகையில் இடம் பிடித்த செய்திகள். அடுத்து நாங்கள் உதயனுடைய செய்திகளை பார்க்கலாம்.
உதயன் பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். நெடுந்தீவு கடற்பரப்பில் விபத்து, தமிழக மீனவர் பரிதாப சாவு, இரு நாட்டு உறவில் விரிசல், அத்துமீறிய மீன்பிடியால் வந்தது வினை. நெடுந்தீவு கடற்பரப்பில் நேற்று வியாழக்கிழமை அதிகாலை அத்துமீறி மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த தமிழக மீனவர்களின் படகொன்று விபத்துக்குள்ளானதில் மீனவர் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மற்றவர் ஒருவர் காணாமல் போயுள்ளார். இது இரு நாடுகளின் உறவில் பெரும் விரிசலை ஏற்படுத்தும் விடயமாக மாறியுள்ளது என்கிறதான செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக உதயன் பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கலாம். சென்னை யாழ்ப்பாணம் செப்டம்பர் மாதம் முதல் தினசரி விமான சேவை. இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான கலாசாரம் மற்றும் வர்த்தக உறவுகளை வலுப்படுத்துவதை நோக்கமாக கொண்டு இந்தியாவின் இண்டிகோ விமான சேவை நிறுவனம் சென்னை மற்றும் யாழ்ப்பாணம் இடையே தினசரி நேரடி விமான சேவைகளை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் மாதம் முதல் ஆரம்பிக்க உள்ளது. மயங்கி சரிந்தவர் நேற்று உயிரிழப்பு என்கிறதான ஒரு செய்தி. ஜனாதிபதி ரணிலை சுதந்திர கட்சி ஆதரிக்காது தயாஸ்ரீ தெரிவிப்பு. மீனவர் உயிரிழப்பு, தமிழகம் கொதிப்பு. சிறுமியிடம் துர்நடத்தை சந்தேக நபர் சிக்கினார் என்கிறதான ஒரு செய்தி. போலீஸ் நிர்வாகம் லலித் நியமனம் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. ஜனாதிபதி ரணில் இன்று யாழ் வருகை. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்றைய தினம் யாழ்ப்பாணத்துக்கு வரவுள்ளார். மருதங்கேணியில் கடல் நீரை நன்னீராக மாற்றும் திட்டம் இன்று முற்பகல் பத்து மணி பத்து மணியளவில் ஆரம்பித்து வைக்கப்பட உள்ள நிலையில் இந்த நிகழ்வில் ஜனாதிபதி ரணில் பங்கு கொள்வார் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. ஜனாதிபதி தேர்தல் கட்சி தீர்மானித்தால் முடிவுகள் மாறலாம், மகிந்த நேற்று ட்விஸ்ட். விபத்தில் காயமடைந்தவர் சிகிச்சையின் போது இறப்பு. இஸ்ரேலை தாக்குக ஈரான் அதிரடி உத்தரவு, ஹிஸ்புல்லாவுக்கும் ஆயுதங்கள் என்கிறதான ஒரு செய்தி. ரணிலை ஆதரிக்க தினேஷ் முடிவாம் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தியும் உதயன் பத்திரிகையிலே முதற்பக்க செய்திகளாக பிரசுரமாக இருக்கின்றன. உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். தமிழ் பொது வேட்பாளர் இந்த வாரம் தெரிய வரும் விக்னேஸ்வரன் ஆரூடம். ஒரு வாரத்துக்குள் தமிழ் பொது வேட்பாளர் அறிவிக்கப்படுவார் என தமிழ் மக்கள் கூட்டணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நீதியரசர் சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். கட்டுப்பணம் செலுத்தினார் விஜயதாச ராஜபக்ஷ. போலீசார் தரப்பில் தடை ஏதும் இல்லை. ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கு போலீசாரினால் எவ்வித தடையும் இல்லை என பொது பொது பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. தேர்தல் கட்டுப்பணம் விரைந்து கட்டுங்கள், தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவிப்பு. ரணிலின் பரப்புரைக்கு தினேஷ் தலைமை. தேர்தல் முறைப்பாடுகள் நூற்றி இருபத்தைந்து. தேர்தல் தொடர்பில் நூற்றி இருபத்தைந்து முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மொட்டின் வேட்பாளர் ஐந்தாம் திகதி அறிவிப்பு. ராஜபக்சக்கள் உதறினாலும் ரணிலை ஆதரிக்க மாட்டோம், ஐக்கிய மக்கள் சக்தி தெரிவிப்பு. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் ராஜபக்சர்களுக்கு இடையிலான உறவு முறிந்திருந்தாலும் ஜனாதிபதிக்கு ஆதரவு வழங்குவதற்கு நாம் தயாரில்லை என்று ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்துள்ளார்.
போதைப்பொருள் மீட்பு இவ்வருடம் இருமடங்கு, கடந்த வருடத்துடன் ஒப்பிடுகையில் இந்த வருடம் இருமடங்கு போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது என்று பாதுகாப்பு அமைச்சின் செயலர் கமால் குணரட்ன தெரிவித்துள்ளார். கடந்த கால போரில் அங்கவீனர்களாக அறுபதாயிரம் படையினர். இளையோருடைய அதிக உடற்பருமன். நாட்டில் இளையோர் மத்தியில் அதிக எடை மற்றும் உடல் பருமன் விகிதம் வேகமாக அதிகரித்து வருவதாக சுகாதார அமைச்சின் செயலாளர் மருத்துவர் பாலித மகிபால தெரிவித்துள்ளார். யாழ் மீனவர்களுக்கு சீன அரசின் வலைகள் என்கிறதான ஒரு செய்தி. பசுமாடு கடத்தல் ஒருவர் கைது. தமிழ் பொது வேட்பாளர் தேவையா வவுனியாவில் கலந்துரையாடல் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. உலக தமிழ் பூப்பந்தாட்டம் இம்முறை யாழ்ப்பாணத்தில் ஆரம்பித்து வைத்தார் வடக்கு ஆளுநர். உலக தமிழ் பூப்பந்தாட்ட பேரவையின் ஏற்பாட்டில் ஒன்பதாவது உலக தமிழ் பூப்பந்தாட்ட தொடர் இம்முறை யாழ்ப்பாணத்தில் இடம்பெறவுள்ளது. நிழற்பிரதி இயந்திரங்கள் கைத கையளிப்பு என்கிறதான ஒரு செய்தி. கைத்தொழில் பேட்டைகள் வடக்கு கிழக்கில் விரைவில், வர்த்தக ராஜாங்க அமைச்சர் தகவல். காங்கேசந்துறை உள்ளிட்ட தமிழர் பகுதிகளை அடிப்படையாக கொண்டு கனடிய முதலீட்டாளர்களுடன் இணைந்து அரசு தனியார் கூட்டு முயற்சியில் நான்கு கைத்தொழில் பேட்டைகளை ஸ்தாபிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்று வர்த்தகம் மற்றும் முதலீட்டு ஊக்குவிப்பு ராஜாங்க அமைச்சர் திலும் அமுனுகம தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு பல்கலை மருத்துவ பீட வெளிநோயாளர் பிரிவு தினமும் ஆயிரம் பேர் சி அதாவது தினமும் ஆயிரம் பேர் சிகிச்சை என்கிறதான ஒரு செய்தி கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தியாக பிரசுரமாகி இருக்கின்றது. ஹமாஸ் தலைவர் கொலை, விசேட குழுக்கள் நியமிப்பு, இணையத்தில் மோசடி, வெளிநாட்டவர்கள் கைது என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாகி இருக்கின்றது. வியாபார பதிவு காலதாமதம், ஆன்லைன் முறைமை அறிமுகம், வடக்கு ஆளுநர் தெரிவிப்பு. காலதாமதமின்றி வியாபார பதிவுகளை முன்னெடுப்பதற்கு இணையதள பதிவு முறையை அறிமுகப்படுத்த துரித நடவடிக்கை எடுக்கப்படும் என்று வடக்கு மாகாண ஆளுநர் பி எஸ் என் சார்ல்ஸ் தெரிவித்துள்ளார். நீர் விநியோகம் மட்டுப்பாடு. தமிழ் தின விவாத போட்டி பளை மத்திய கல்லூரி வெற்றி என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. உப்பில் அயடின் குறைவு, தண்டம் ரூபா முப்பதாயிரம். நாட்டில் போராட்டம் இனியும் வேண்டாம், பாதுகாப்பு செயலாளர் வேண்டுகோள் என்கிறதான ஒரு செய்தி. இந்திய மீனவர் அத்துமீறல் கொள்கை தீர்மானம் தேவை. கூட்டமைப்புடன் சேர இனி தடை இல்லை, பெரமுன கிண்டல் என்கிறதான ஒரு செய்தி. மென்பந்தாட்ட போட்டியில் அம்பன் பிக் பங்க் வெற்றி என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. ஹமாஸ் ராணுவ பிரிவு தலைவர் இஸ்ரேலில் தா இஸ்ரேலில் தாக்குதலில் படுகொலை. இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கலாம். நவாலி வாழ்விட்டு தலைமறைவாக இருந்தவர் ஒரு வருடத்தின் பின் கைது என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய உதயன் பத்திரிகையிலே வெளியாக இருக்கின்ற பிரதான செய்திகளாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் தினக்குரல் பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
தினக்குரல் பத்தினுடைய பிரதான செய்தி, ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பில் மஹிந்தவின் முடிவில் மாற்றம் வருகிறதா வினாக்குறியுடன் அந்த செய்தி. கட்சி கூர்மாக இருந்தால் தீர்மானத்தை மாற்றுவோம் என்கிறார் என்ற தலைப்பில் அந்த செய்தி அமைந்திருக்கிறது. நெடுந்தீவு கடலில் கைது செய்ய முற்பட்ட போது இந்திய மீனவர் உயிரிழப்பு, ஒருவரை காணவில்லை என்கிற செய்தியும் காணப்படுகிறது. இலங்கை கடற்பரப்பினுள் ஊடுருவி யாழ்ப்பாண நெடுந்தீவு கடற்பரப்பில் சட்டவிரோதமாக மீன்பிடியில் ஈடுபட்ட இந்திய மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்ய முற்பட்ட போது ஏற்பட்ட விபத்தில் இந்திய மீனவர் ஒருவர் உயிரிழந்ததுடன் மற்றும் ஒருவர் காணாமல் போயுள்ளார் என்றும் இந்த சம்பவம் நேற்று வியாழக்கிழமை அதிகாலை இடம்பெற்றுள்ளதாக இங்கே அந்த செய்தி. கடற்படை படகு மோதி மீனவர் பலி, இந்தியா கடும் எதிர்ப்பு, பதில் தூதரை அழைத்து தெரிவித்தது என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. ரணில் மஹிந்தவை இணைக்க முயற்சிக்கும் பிரதமர் தினேஷ் தொடர்ந்து முயல்கிறார். பிரதமர் தினேஷ் ரணிலுக்கு ஆதரவு, கட்சி கூடி தீர்மானம். ரணில் என்று யாழ் விஜயம் என்கிற ஒரு செய்தி காணப்படுகிறது. கட்சி தாவலுக்கு திட்டமா, பங்காளிகளை சந்தித்த சஜித் என்கிற செய்தி. இலங்கை கடலில் உயிரிழப்பு ஏற்படுவது கண்டிப்பாக தவிர்க்கப்பட வேண்டும், வடமாகாண கடற்றொழிலாளர் நிலையத்தின் செயலாளர். பிரசன்ன ரமேஷ் பத்திரன மஹிந்தானந்த நீக்கப்படுவார், பொதுஜன பெரமுன தீர்மானம். மொட்டில் போட்டியிட பலரும் பின்னடிப்பு, வேட்பாளர் அறிவிப்பு தாமதம். தொண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டு எம்பிக்களதும் ஆதரவு உண்மையா, சந்தேகம் எழுப்புகிறார் பீரிஸ். இந்திய மீனவர் திட்டமிட்டு கொலை, இலங்கை படையினரை உடன் கைது செய்வோம் என்கிற செய்தி. இலங்கை கடற்படை கப்பல் மோதி படகு கவிழ்ந்ததில் தமிழக மீனவர் உயிரிழந்திருக்கிறார். இந்நிலையில் இலங்கை கடற்படையினரை கொலை வழக்கில் கைது செய்யுங்கள் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. மட்டக்களப்பில் மண் அகழ்விற்கான அனுமதிக்கு பதினைந்து லட்சம் ரூபாய் லஞ்சம் வாங்கியோர் கைது, லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அதிரடி என்கிற ஒரு செய்தி. அச்சுறுத்தும் வேட்பாளரை நிராகரிக்க வேண்டும், நூற்று நாற்பத்தி ரெண்டு சமூக செயற்பாட்டாளர்கள், முப்பது அமைப்புகள் வலியுறுத்து போன்ற செய்திகள் இன்றைய தினக்குரல் பத்திரிகையுடைய முக்கிய செய்திகளாக அமைந்திருக்கிறது. அடுத்து நாங்கள் ஒரு சிறிய இடைவெளியை தொடர்ந்து இணைந்திருக்கலாம்.
அனுசரணை வழங்கியோர்.
புது வருடத்தை பலப்படுத்த நூறு வீதம் தயார்.
From Nestle.